கண்ணிற்கும் செவிக்கும் விருந்தளிக்கும் வகையில் பழந்தமிழர்களின் தொல்லிசை கருவிகள் நாகப்பட்டினத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
இசை என்பது அனைவரையும் ரசிக்க வைக்கும் தன்மையுடையதாக உள்ளது. இசையினை ரசிக்காத எவரும் உலகில் இல்லை. மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் வளர்ப்பு பிராணிகளும் இசையினை ரசிக்க தெரிந்துள்ளன. இன்னிசை, சோக இசை, ஆன்மீக இசை என ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஏற்ற வகையில் அமைகிறது. இந்த இசை உலகில் பாப் இசை முதல் பண்டைய இசை வரை ஒவ்வொரு இசைக்கருவிகளும் தனித்தனி ஓசை கொடுக்கும் அற்புதமான வரமுள்ளதாக காணப்படுகிறது. இந்நிலையில் இசைக்கல்லூரிகளும் இசை ஆர்வலர்களும் தங்கள் இசைக்கருவிகளை காட்சிப்படுத்திட ஒரு வாய்ப்பாக பழங்காலம் முதல் நவீன கால முறையில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் நாகையில் உள்ள புத்தக கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் யாழ், செனாய், உடுக்கை, பம்பை, கிண்ணம், குடுவை, தம்புரா, வீணை, புல்லாங்குழல், உருமி, கொட்டு வாத்தியங்கள், சங்கு, தப்பு, கிடுகிட்டி, தவில், மகுடி, கிலுகிலுப்பை, தப்பட்டை, முரசு, நாதஸ்வரம் என பல வகை கருவிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் 300க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் இந்த அரங்கினை அழகுபடுத்தியுள்ளன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான கருவிகளும் இதில் அடங்கியுள்ளன. இதனை தினமும் ஆயிரக்கணக்கானவர்கள் பார்வையிட்டு செல்கிறார்கள். இது பற்றி தையல் நாயகி என்பவர் கூறுகையில்,
புத்தக கண்காட்சியை பார்க்க வந்தப்போ இப்போ நான் பாரம்பரிய இசைக்கருவிகள் இருக்கிற இந்த கூடத்துக்கு இப்போ நான் வந்தப்போ ரொம்பவே ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டேன். ஏன்னா அதில் உள்ள அந்த இசைக்கருவி பறை, முத்திரை, தப்பட்டை, பெரும்பறை, சூரியபிறை, சந்திரப்பிறை, துடுப்பு, முரசு, உருமி, இப்படி இவ்வளவு இசைக்கருவிகளை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்களாங்கிறத பார்க்குறப்பவே எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு.
இங்கே பல வகையான இசைக்கருவிகள்லாம் இருக்காங்க. அந்த காலத்து இசைக்கருவிகள்லாம் பார்க்கறதுக்கு அரிதானது. அதை நாங்கள் சந்தோஷமாக பார்த்து மகிழ்ந்தோம்.
இசைக்கு மயங்காதவர்கள் உலகில் யாரும் இல்லை. இதனால் தான் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் எங்கும் இசை என்பது புதிய பழங்காலம் முதல் இந்நாள் வரையிலும் நல்ல ஆதிக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இசையால் மயங்காதவர்கள் என்பவர்கள் உலகில் இருப்பதே மிகவும் அரிது. நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் தற்போதைய கண்காட்சி என்பது புத்தக கண்காட்சியில் இந்த இசை கண்காட்சியும் சிறப்பாக அமைந்துள்ளது. பாரம்பரிய இசை கருவிகள் இங்கு அதிக அளவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இசை கருவிகளை பொறுத்தமட்டில் மக்கள் பார்ப்பதற்கும் மக்கள் ரசிப்பதற்கும் அதன்களை பயன்பாட்டு முறையில் கொண்டு வந்ததற்கான பயன்பாடுகளும் தெரிய வருகிறது. குறிப்பாக வரலாற்று சிறப்புகளை நினைவுபடுத்தும் இந்த இசைக்கருவிகள் நாகை மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதனை பார்வையிட்டு செல்வோரும் அதிக மகிழ்ச்சி தருவதாகவும் இசைக்கருவிகளை காட்சிப்படுத்தியிருப்பது தங்களுக்கு உற்சாகத்தை அளித்துள்ளதாகவும் தெரிவித்து வருகிறார்கள். நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.